அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் துவா கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் ஆஜிஸி வல் கசில் வ அஊது பிக்க மினல் ஜுபுன். அதாவது அந்த நீண்ட துவால நபி அவர்கள் சொல்வாங்க, இறைவா என்னை நீ கோழைத்தனத்தை விட்டு பாதுகாத்து விடு. மனிதன் தன் வாழ்க்கையில இறைவன் பலகீனமாக நம்மளை படைத்திருந்தாலும் நம் உள்ளத்தை இறைவன் வீரத்தின் மூலமாக இந்த உலகத்திற்கு பெரியாளாக ஆக்குவதற்கு சக்தி தந்திருக்கின்றான். நாம் வலிமையோடு வீரத்தோடு கோழைத்தன்மை இல்லாமல் எல்லா காரியத்திலும் போட்டியிடும் போது நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். நாம் எப்பொழுது ஒரு விஷயத்துக்கு பயப்படுகின்றோமோ குனிய குனிய கொட்டிக்கொண்டே இருப்பார்கள். கடனை நினைத்து பயப்படக்கூடாது, போராட வேண்டும். வட்டியை நினைத்து பயப்படக்கூடாது, போராட வேண்டும். வேலையை நினைத்து பயப்படக்கூடாது, போராட வேண்டும். வாழ்க்கையை நினைத்து பயப்படக்கூடாது, போராட வேண்டும். எல்லா காரியத்திலும் போராடி கொண்டே இருப்போம், வெற்றி வாகையை சூடிக்கொண்டே இருப்போம். கீழே வரக்கூடிய காட்சிகளை பாருங்கள். துரத்த துரத்த நம்மளை துரத்தி கொண்டே இருப்பார்கள் என்று அந்த மிருகம் திரும்பி ஒரு பார்வைதான் பார்க்கின்றது. வந்தது மிகப்பெரிய சக்தியானாக இருந்தாலும் அந்த வீரத்தன்மையை வெளிப்படுத்தும் போது கோழைத்தன்மைக்காக பின்னாடி வந்த மிருகம் கூட பின்னாடி ஓடிவிடுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலகட்டத்துக்கு பின்னால் ஒரு சஹாபியுடைய வீட்டுக்குள்ள நாய் வந்துருச்சு. நாயை பயந்து வீட்டில் அவரும் ஒரு மனைவி வெளியே வந்து நாயும் வெளியே வந்துருச்சு. அந்த காட்டு நாயை கண்டு கீழே விழுந்து மயங்கி விழுந்து அவ வீட்டம்மா கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கத்த ஆரம்பிச்சுன்னா எல்லாம் வந்து விரட்டுறாங்க. நாய் விரண்டோடுகின்றது. அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த செய்தி சொல்லப்படுகிறது. அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், மனிதன் தனக்கு எதெல்லாம் இடையூறு கொடுக்கின்றதோ அந்த இடையூறு கொடுக்கக்கூடிய விஷயத்திற்கு அவன் பயப்படாமல் அதற்கும் ஆபத்து வராமல் நாம் முடிந்த அளவுக்கு தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். கோழைத்தனமாக இருந்துவிடக்கூடாது என்று எப்படி மற்ற விலங்குகளின் மீது நாம் பரிவு காட்டுறோமோ அதே மாதிரி நம்முடைய எல்லா துறைகளின் மீதும் நாம் வீரனாக இருப்போம், நிமிர்ந்து நடப்போம். இறைவன் நமக்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.